எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, அதுல வந்து என்ன சப்ஜெக்ட் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு, இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து யூனிட் 1 பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான 5 மார்க் கொஸ்டின். இதை வந்து 10 மார்க்ல கேட்கறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு 4 பக்கம் வர்ற மாதிரி நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டங்களின் கீழ் குழந்தையின் வரையறை. அதாவது இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு 7 சட்டங்கள், உங்க சிலபஸ்ல வந்து ஒரு முக்கியமான 7 சட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சட்டங்கள்ல குழந்தைகளை பத்தி என்ன சொல்றாங்க, குழந்தையுடைய வரையறை வந்து அந்த 7 சட்டங்களை கொடுத்துருக்காங்க. அந்த 7 சட்டங்கள் என்னென்ன, அதுல குழந்தைகளை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை நம்ம பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மக்கள் தொகையில வந்து நம்ம இந்தியாவோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை பத்தி சொல்லல. அதாவது குழந்தைகள் வந்து எந்த வயதை வந்து பூர்த்தி அடைஞ்சா அவங்க எதுக்கு தகுதியானவர்கள், அதாவது என்ன வேலைக்கு அவங்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிள் ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டங்களின் கீழ் குழந்தையின் வரையறை ஒரு 7 சட்டங்கள் இருக்கு. ஒன்னு பாருங்க, தொழிற்சாலைகள் சட்டம் 1948. 2 பாருங்க, சுரங்க சட்டம் 1952. 3 பாருங்க, குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986. அடுத்து சிறார் நீதி சட்டம் 2000. அடுத்து பாருங்க, குழந்தை திருமண தடை சட்டம் 2006. அடுத்து கல்வி உரிமை சட்டம் 2009. அடுத்து 7 பாருங்க, பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012. இந்த 7 சட்டங்கள் என்னென்ன கொடுக்குன்னு பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் சட்டத்தை பாருங்க, தொழிற்சாலைகள் சட்டம் 1948. இதுல வந்து 2 விஷயம் சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்றாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பாருங்க, தொழிற்சாலைகள் சட்டம் 1948 கீழ் குழந்தை என்பது 14 வயதை பூர்த்தி அடையாத, அது முக்கியமானது, 14 வயதை பூர்த்தி அடையாத ஆண் அல்லது பெண்ணாக இருக்கும் நபர் என்று பொருள்படும். இதைத்தான் குழந்தைன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, இந்த சட்டம் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எந்த வேலையிலும் ஈடுபடுத்துவதை தடை செய்கிறது. இதுதான் தொழிற்சாலைகள் சட்டம். அடுத்த செகண்ட் பாருங்க, சுரங்க சட்டம் 1952. இதுல 2 விஷயம் சொல்றாங்க. முதல் விஷயம் பாருங்க, சுரங்க சட்டம் 1952 கீழ் குழந்தை என்பது 18 வயது நிறைவடையாத ஆண் அல்லது பெண்ணாக இருக்கும். ரெண்டாவது பாருங்க, ஆபத்தான வேலை சூழ்நிலைகளில் இருந்து குழந்தைகளை ஈடுபடுத்துவதை இந்த சட்டம் தடை செய்கிறது. அந்த சுரங்க சட்டம் வந்து ஆபத்தான வேலைகளை வந்து 18 வயது குழந்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பாருங்க. குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986 கீழ் குழந்தை என்பது 14 வயதை பூர்த்தி செய்யாத நபர் என்று பொருள்படும். இந்த குழந்தை தொழிலாளர் சட்டம் வந்து பாருங்க, 14 வயதை பூர்த்தி செய்யாத நபர் என்று பொருள் கொள்ளப்படும் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்தா 18 வயதுன்னு சொன்னாங்க. இப்போ ஒன் மார்க் கொஸ்டின் தான். குழந்தை தொழிலாளர் சட்டம் வந்து அந்த குழந்தையோட வயது எவ்வளவுன்னு கேட்கலாம், 14 வயது. அடுத்து நாலாவது ஹெட்டிங் பாருங்க, சிறார் நீதி சட்டம் 2000. இதுல ஒரே பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாருங்க, சிறார் நீதி சட்டம் 2000 கீழ் 18 வயதுக்குட்பட்ட எவரும் குழந்தையாக கருதப்படுவார்கள். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, குழந்தை திருமண தடை சட்டம் 2006. அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, குழந்தை திருமண தடை சட்டம் 2006 கீழ் குழந்தை என்பது ஆணாக இருப்ப பாருங்க, ஆணாக 21 வயது நிறைவடையாத நபர், பெண் 18 வயது நிறைவடையாதவர் என பொருள்படும். இதுல வந்து குழந்தைகளை வந்து ரெண்டு விஷயம் பிடிக்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, பெண் குழந்தைகளை முன்கூட்டியே திருமணம் செய்து வைக்க இந்த சட்டம் தடை செய்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஆறாம் பாயிண்ட் பாருங்க, கல்வி உரிமை சட்டம் 2009. பாருங்க, கல்வி உரிமை சட்டம் 2009 கீழ் குழந்தை என்பது 14 வயதுடைய ஆண் அல்லது பெண்ணை குறிக்கும். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் ஏழாவது பாயிண்ட் பாருங்க, பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012. இதுல ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 கீழ் 18 வயதுக்குட்பட்ட ஆணோ பெண்ணோ குழந்தையாக கருதப்படுவர். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, இச்சட்டம் 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தை ஆபாச படங்கள் போன்ற குற்றங்களிலிருந்து தடுக்க உதவுகிறது. சரிங்களா? அடுத்ததான் என்ன சொல்றேன், சொன்னது அந்த இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஒரு டேபிள் காலம் கொடுத்துருக்கா பாருங்க. அதாவது குழந்தை வந்து 14 வயது அடைஞ்சா அதுல பாருங்க, 14 வயது என்ன தகுதி அதுக்கு? தொழிற்சாலையில் வேலைக்கு தகுதியானவர்கள். அடுத்து 18 வாக்காளர்களாக பதிவு செய்ய தகுதியுடையவர்கள். அடுத்து 21 பஞ்சாயத்து மற்றும் முனிசிபாலிட்டி உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதியானவர். அடுத்து 25 வயசு மக்களவை மற்றும் சட்டப்பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர். அடுத்து வயது 30 பாருங்க, ராஜ்யசபா மற்றும் சட்ட மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள். அடுத்து வயது 35 கவர்னர், துணைத் தலைவர் மற்றும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள். சரிங்களா? இந்த வயது, அது என்ன சட்டம், அதெல்லாம் தெளிவா அந்த சட்டத்தோட இயர் அதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.